அனைவருக்கும் இனிய வணக்கம். த பாதர்பேட்டை அரசுப்பள்ளியில் நிழலில்லா நாள் கொண்டாட்டம். உப்பிலியபுரம் அருகே த பாதர்பேட்டை ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் மதியம் பன்னிரெண்டு பதினாலு மணிக்கு ஜீரோ ஷேடோ டே என்று அழைக்கப்படக்கூடிய நிழலில்லா நாள் கண்டுகளிக்கப்பட்டது. தலைமை ஆசிரியர், ஆசிரியர்கள், மாணவர்கள் இந்த நிகழ்வில் பங்கேற்றனர். ஆண்டுக்கு இருமுறை மட்டுமே நிகழும் இந்த அதிசய நிகழ்வு இன்று நடந்தது. அந்த நாள் முழுவதும் நிழல் இல்லாமல் இருக்காது. குறிப்பிட்ட நேரத்தில் மட்டும் நிழல் இல்லாமல் இருக்கும். அறிவியல் பட்டதாரி ஆசிரியை தனலட்சுமி அவர்கள் கூறுகையில், பூமி தினந்தோறும் சுற்றி வந்தாலும் எல்லா நாட்களும் சூரியன் தலைக்கு மேல் செங்குத்தாக வருவதில்லை. அவ்வாறு தலைக்கு மேல் நேராக வரும்போது நிழல் பூஜ்ஜியம் ஆகிவிடும். அதாவது நிழல் காலுக்கு கீழே இருக்கும். இது போன்று ஆண்டுக்கு இரண்டு முறை மட்டுமே சூரியன் செங்குத்தாக வரும்போது ஒரு பொருளின் நிழல் பூஜ்ஜியம் ஆகிறது. அந்த நாளையே வானியல் ஆய்வாளர்கள் நிழலில்லா நாள் என அழைக்கிறார்கள். இதன் வாயிலாக பூமி சுழலும் வேகம், அச்சரேகை, தீர்க்கரேகை கணக்கிடப்படும் என்றார். மாணவ மாணவிகள் பூமியில் நிழலில்லா பூஜ்ஜிய நாளை கண்டு மிகவும் மகிழ்ச்சி அடைந்தனர். இதன் மூலம் நிழலில்லா நாள் பற்றிய ஒரு புதிய கருத்தை தெரிந்து கொண்டனர். உடன் பள்ளி தலைமை ஆசிரியர் இருதயராஜ் தேவகுமாரன், இருபால் ஆசிரியர்கள் சுப்பிரமணி, சாந்தி, ஆனந்தம், சுதாகர் ஆகியோர் இந்நிகழ்வில் கலந்து கொண்டார்கள். நன்றி, வணக்கம்.